தாய் செய்யற காரியமாங்க இது? அந்த பிஞ்சு குழந்தை யாருக்கு என்ன பாவம் செஞ்சிச்சு? 10 மாசம் சுமந்து பெத்த பிள்ளைக்கு யாராவது இப்படி ஒரு கொடூரத்தை பண்ணுவாங்களா? தாயின் வாக்குமூலம், போலீஸ் அதிர்ச்சி. திருப்பத்தூர் ஆம்பூர் பெத்தலகேம் பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளி அக்பர் பாஷா. இவருடைய மனைவி ஆஸ்லியா தஸ்லீம், வயது 36. இந்த தம்பதிக்கு ஏற்கனவே 2 குழந்தைங்க இருக்காங்க. ஆஸ்லியா தஸ்லீம் மறுபடியும் கர்ப்பமானாங்க. கர்ப்பத்தை கலைச்சிடலான்னு வீட்டில் சண்டை போட்டு இருக்காங்க ஆஸ்லியா. ஆனால் அவங்க கணவர் அக்பர் அதுக்கு ஒத்துக்கல. 3 மாசத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பேரு ஹர்பா ஃபாத்திமா. மூணாவதும் பெண் குழந்தையா பிறந்ததால ஆஸ்லியா விரக்தி அடைஞ்சிருக்காங்க. பெண் குழந்தை பிறந்த மன உளைச்சல்ல இருந்த ஆஸ்லியா இந்த கொடூர சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. குழந்தை ஹர்பா ஃபாத்திமாவை கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற தண்ணி தொட்டிக்குள்ள போட்டு கதையை முடிச்சிட்டாங்க. ஆனா கை தவறி குழந்தை தொட்டிக்குள்ள விழுந்து இறந்துடுச்சுன்னு வீட்டில் எல்லார்கிட்டையும் நாடகம் ஆடிருக்காங்க. போலீசாருக்கு இந்த சம்பவத்துல சந்தேகம் வந்திருக்கு. ஆம்பூர் நகர போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை செஞ்சாங்க. investigation ல ஆஸ்லியா தஸ்லீம் குழந்தைய தொட்டிக்குள்ள போட்டு துடிக்க துடிக்க சாகடிச்சதை ஒத்துக்கிட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதை கேட்ட போலீசார் ஷாக் ஆயிட்டாங்க. பெத்த பிள்ளைய கொலை பண்ண ஆஸ்லியா தஸ்லீமாவை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. பெண் குழந்தை பிறந்தால் காவு கொடுக்கிற கொடூரம் இன்னைக்கும் தமிழ்நாட்டில் நடக்கிறது எல்லாருடைய நெஞ்சையும் பதை பதைக்க வச்சிருக்கு.